திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் ஏதோ திருடுறாங்க, வீட்டில் பணத்தை திருடுறாங்க, நகையை திருடுறாங்க. இப்போ உடம்பில் இருக்கிற நம் உடம்பில் இருக்கின்ற உள் உறுப்பு கிட்னி திருடுறாங்க. இந்த ஆட்சியில கிட்னி திருடுறாங்க. கேவலமான ஆட்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வறுமையில் வாடுகின்ற அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து பணத்தாசை காட்டி அவள் இருக்கின்ற கிட்னியை முறைகேடாக இன்றைக்கு எடுக்கின்ற நிகழ்வு இந்த ஆட்சியில பார்க்கிறோம். அது யாரு? திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனையில இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்குது. அதற்கு இன்னும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கல. இந்த ஆட்சியில தான் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில சோதனை செய்யப்பட்டு அதில் கிட்னி முறைகேடாக எடுக்கப்பட்டது என்று தெரிந்தும் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதிமுக ஆட்சிக்கு இதற்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட நீட் தேர்வு ரத்து ரத்துன்னு சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு நீட் தேர்வு ரத்துனாங்க. ரத்து செஞ்சாங்களா? அது மட்டுமல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட்டுக்கு ரத்து செய்வதற்கு எங்களுக்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. ரகசியம் சொன்னாரா? இப்ப சட்டமன்றத்தில் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் திரு ஸ்டாலின் ரகசியத்தை சொல்லிட்டார், எங்களால முடியாது. இதுதான் ரகசியம். எங்களால நீட்டுக்கு விலக்களிக்க பெற்று தர முடியாது. நீதிமன்ற தீர்ப்பு படிதான் இந்த நீட்டு தேர்வு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டார். அதைத்தான் நாங்களும் சொன்னோம். அதிமுகவும் அதுதானே சொல்லிச்சு.